யாரெல்லாம் நாளைக்கான ப்ரோமோக்கு ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. நாளைக்கு ப்ரொமோவில் வந்து என்ன காட்ட போகிறாங்க, என்ன நடக்க போகுது, என்ன அதிரடியான சம்பவம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து அப்படியே மனசுலாம் தோணிட்டு இருக்கு. அப்படி தான் இங்கே பல பேருமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருப்பாங்க. விகா ஃபேன்ஸு விஜய் காவேரி சேருவாங்களா இல்லை பிரிஞ்சிருவாங்களா, என்ன நடக்க போகுது, அடுத்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் தாங்க இருக்க போகுது. ஆனால் காவேரி தான் பாவம். ஆல்ரெடி விஜய் காவேரி ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டாரு. விஜய் பண்ண தப்பு வந்து நிறையாவே சொல்லிகிட்டே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வீட்டை விட்டு தான் வந்து வெளியே அனுப்புறதுக்கு விஜய் முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டு இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ காவேரியை கூட்டு போகிறதுக்காக விஜயுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டார் வீட்டுக்கு. ஒரு பக்கம் காவேரியோட மொத்த குடும்பத்துக்குமே இந்த கான்ட்ராக்ட் விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. யமுனா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிட்டாங்க. இதனால் இங்கே காவேரியோட அம்மா, அக்கா, மாமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரியோட வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தோன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் இதுக்காக காவேரியை கல்யாணம் பண்ணியிருப்பாரோ, அதுக்காக பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தப்பாக யோசிச்சுட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் என்ன நல்ல விஷயம்னா, இப்போ கூட பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்து விஜய் மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் பேசுகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு மாதிரி தப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது விஜயை வந்து விட்டு தராமல் தான் வந்து நம்ம சாரதாம்மா பேசுகிறாங்க. இங்கே விஜய் வீட்டுக்குள்ளே கூட போகாமல் கார்லேயே இருந்துக்கிட்டு காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாரன் அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரியை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு. இங்கே காவேரியோட மொத்த குடும்பமும் விஜய் சவுண்டை கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து பேசுறதுக்காக கிளம்புறாங்க. இங்கே கடைசி நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜயோட இருந்த நாட்கள் எல்லாம் நினச்சி பார்த்து இங்கே விஜய் படுத்து தூங்குற தலகாணியை வச்சு பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காக இருக்குது. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இன்னுமே காவேரி என்ன பண்ணுற, டைம் ஆச்சு, கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்காரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு எல்லாமே பேக் பண்ணிட்டு வெளியே வராங்க. அதுக்கு முன்னாடியே காவேரியோட மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து நின்றாங்க. தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு செம்ம கோவப்படுறாங்க விஜய் மேலே. வந்ததுமே பார்த்தீங்கன்னா விஜய் சட்டையை பிடிச்சிடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் காவேரியோட வாழ்க்கையை நீ வந்து நாசம் பண்ணுவ, எதுக்காக இப்படி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தெளிவாக பேசாமல் வந்து கங்கா என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே குமரன், யமுனா, சாரதம்மா, பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு விஜயை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. என்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு கூட அவரால் வந்து யோசிக்க முடியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே கேட்குறாரு, என்ன பண்ண, எதுக்காக என் மேலே வந்து இப்படி நீங்கள் கோவப்படுறீங்க, என்ன என்ன எதை யோசிச்சு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கங்கா இருந்துக்கிட்டு என்ன நடிக்கிறீங்களா, எல்லாம் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி பேசுகிறீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை? காவேரியோட வாழ்க்கையை வந்து வேணும்னே நாசம் பண்ணிட்டீங்களா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? காவேரிக்கு கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா? என்ன மிரட்டி காவேரியை கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எதுக்குங்க அவளை வந்து மிரட்டி கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து காவேரியை ஒன்றும் பிடிச்சி கல்யாணம் பண்ணல, நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணியிருக்கீங்க, அது ஒரு வருஷத்துக்கு, எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கங்கா இருந்துக்கிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. சரி நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் சொல்கிறது உண்மை தான், ஆனால் அது அப்போது, ஆனால் இப்போ வேறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தன் மனசில் இருக்கிறத சொல்கிறதுக்காக வந்து வராரு. ஆனால் வந்து கங்கா எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற ஒரு ஐடியாலே இல்லை. இங்கே இருக்கிறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா விஜய் சொல்ல வரதையே வந்து கேட்குற ஒரு இதிலே இல்லை. இதுக்கு ஏற்ற மாதிரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே பேக்கோட காவேரி வந்து நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு தெரியும் நம்ம விஜய் வந்து பிளான் பண்ணது காவேரியை கூட்டு வந்து கொடைக்கானலுக்கு கூட்டு போகிறதா வந்து ஆல்ரெடி தாத்தாவுக்கு தெரிஞ்சனால வந்து அவர் எந்த ஷாக் ஆகலை. இங்கே வந்து ஆல்ரெடி பிரச்சனையாகிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி அந்த டைமில் வந்து பேக்கோட வரதை பார்த்துட்டு எங்கள் காவேரியோட மொத்த குடும்பமும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இந்தா காவேரி வந்துட்டால அவளை வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேல, அவ்வளோதானே, என்னையோட வந்து இந்த கான்ட்ராக்ட் முடியுதுல, அப்புறம் எதுக்கு நீ அவளை வந்து வீட்டில் வச்சிருக்க போற? ஆனால் காவேரி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டா தெரியுமா, நீ அவளை வந்து விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட அடிக்கடி அவள் சொல்லி அழுவா, அப்போல்லாம் எனக்கு தெரியலை, ஆனால் இப்போதான் அதுக்கு காரணம் தெரியுது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உன்னை வந்து நாங்கள் எப்படியோ நினச்சோம், உன் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருந்தோம், ஆனால் எல்லாமே வந்து போயிடுச்சு காத்தோட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி ரொம்பவே இடிஞ்சு போய் நிற்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் விஷயமே வந்து தன்னோட குடும்பத்துக்கு தெரிஞ்சிடக்கூடாது, அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து திங்க் பண்ணியிருப்பாங்க. ஆல்ரெடி முன்னாடியே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து விஜய் வந்து பேக் பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த டைமில் இதை பற்றி தான் வந்து காவேரி யோசிச்சிருப்பாங்க. தன்னோட லைஃப்பை கூட அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க. இதை பற்றி தன்னோட குடும்பத்துக்கு தெரிஞ்சுன்னா அவங்களாம் வந்து தாங்கிக்கவே மாட்டாங்க, இதை வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாது, இதை பற்றி விஜய்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் வந்து இங்கே அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே காவேரி குடும்பத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்த காவேரிக்கு மனசு அப்படியே சுக்குநூறாக வந்து உடஞ்சிடுது. ரொம்பவே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணிட்டு என்ன பேசுறதுனே தெரியாமல். இங்கே கங்கா இருந்துக்கிட்டு இங்கே விஜயோட சட்டையை வந்து பிடிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா பதில் சொல்லு, அந்த பதில் சொல்லியே தான் ஆகணும், என்ன மிரட்டி நீ வந்து காவேரியை வந்து கல்யாணம் பண்ண, எங்களெல்லாம் கொன்றுவேன்னு சொன்னையா, இல்லை என்ன சொல்லி வந்து கல்யாணம் பண்ண, ஒரு பொண்ணோட வாழ்க்கைனா வந்து உனக்கு விளையாட்டா போச்சுல, கான்ட்ராக்ட் கல்யாணம் ஏதோ இது என்ன சினிமாவா கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணுறது, இது வந்து வாழ்க்கை, கல்யாணம்லாம் வந்து ஒரு ஒரே ஒரு தடவை தான் லைஃப்பில் நடக்க போகிறது, அதில் கூட வந்து நீ விளையாடி இருக்கியே, அது காவேரியோட லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் திட்டுறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு விஜயை ஒரு பக்கம் அடிக்கிறதுக்காக போகிறாங்க. சாரதாமா கூட பார்த்தீங்கன்னா, ஏன் தம்பி இப்படி பண்ணீங்க, அவங்க மேலே வந்து மரியாதை மதிப்புன்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன், நீங்கள் காவேரியை பார்த்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் தேடினாலும் இந்த மாதிரி ஒரு பையன்லாம் வந்து காவேரிக்கு கிடைக்க மாட்டான்லாம் சொல்லிட்டு நான் ரொம்பவே யோசித்தேன். உங்களை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக பேசி வச்சுருக்காங்க. உடனே வந்து கங்கா இருந்துட்டு கோவப்படுறாங்க, நீ என்னம்மா இவங்கிட்ட வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, இவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், நீ இவங்கிட்ட வந்து இந்த மாதிரி பொறுமையாக பேசிகிட்டு இருக்க, கன்னத்தில் ரெண்டு பலார் பலார்னு வந்து ஒரு ரெண்டு அறையை விடு, அதுதான் வந்து கரெக்ட், இவன் பண்ண வேலைக்கு நம்ம காவேரியோட வாழ்க்கையை வந்து இவன் கெடுத்திருக்கான், நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா இருந்துக்கிட்டு சாரதாமாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தாத்தாவும் ரொம்பவே ஷாக்காக இருக்காங்க. இங்கே தாத்தாவுமே பிடிச்சி பார்த்தீங்கன்னா கங்கா இருந்து கூட கோவத்தில் திட்டுறாங்க, நீங்களாம் ஒரு பெரிய மனுஷனா, உங்கள் பேரனுக்கு நீங்களும் தானே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அவர் இப்படி பண்ண போகிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் நீங்கள் வந்து அவரை பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்துருக்கணும், ஆனால் அவருக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உண்மை தெரியாத கங்கா தாத்தாவுமே தப்பாக நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாத்தாக்காக காவேரி வந்து கங்கா கிட்ட பேசுகிறாங்க, அக்கா நீ பார்த்து பேசு, தாத்தாவை நீ மரியாதை இல்லாமல் பேசுகிற ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. உடனே வந்து கங்கா கோவப்படுறாங்க, ஏய் காவேரி தயவு செஞ்சு நீ அமைதியாக இரு, நான் உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன், உன் வாழ்க்கையே வந்து இவங்க எல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க, நீ என்ன இவங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து திட்டாங்க. சரிக்கா தாத்தா மேலே எந்த தப்பும் இல்லை, நீ தயவு செஞ்சு விடு, வா கிளம்பு போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீ எங்கே போக போகிற காவேரி, நீ என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நான் எதுக்காக உங்கள் கூட வரேன், நீங்கள் வந்து எல்லாமே முடிவு பண்ணி தானே என்ன என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண சொன்னீங்க, அப்புறம் என்ன நான் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தானே இப்போ என் ஃபேமிலியோட கிளம்ப போகிறேன், இப்போ எதுக்குங்க இப்போ புதுசாக வந்து குழப்பிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க, நான் போகிறேன் அவங்களோடையே, அதானே உங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் சேர்ந்து காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க. விஜய் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, காவேரி வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை. விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே கங்கா இருந்துக்கிட்டு வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இனியும் வந்து இந்த வீட்டில் வந்து நாங்கள் இருக்க மாட்டோம், லாஸ்ட்டு இந்த ஒரே ஒரு நாள் தான், நாங்கள் மறுநாள் வந்து வீடு பார்த்து காவேரியுமே எங்களோட கூப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசிட்டு தான் போயிருக்காங்க. இதை நினச்சி விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் நினச்ச விஷயமும் நடக்கலை, காவேரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து நினச்சாரு, அதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்காமல் போயிடுச்சு. இந்த மாதிரி தான் பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரிலாம் சம்பவங்கள் அதிரடியான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.